தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கும்பராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கும்பராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. காலபுருஷ சக்கரத்துல பதினோராவது ராசியாக வலம் வரக்கூடியது கும்பராசி. உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். கும்பராசி காற்று தத்துவம் கொண்ட ராசி. சூரிய பகவான் நீச்சம், சுக்கிர பகவான் உச்சம். உங்களுடைய சின்னம் வந்து குடம். நட்சத்திரங்கள் avittam மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், sathayam poorattathi நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். கும்பராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் ஊதா மற்றும் கருப்பு. கும்பராசிக்காரர்கள் புதுமையான சிந்தனை மற்றும் சுயசார்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. வழக்கமான பாதையை பின்பற்றாமல் தங்களுக்கென தனித்துவமான பாதையை உருவாக்க விரும்புபவர்கள் தான் இந்த கும்பராசிக்காரங்க. மற்றவர்களின் நலன் பற்றி சிந்திப்பது இவர்களின் இயல்பாகவே இருக்கும். எல்லார்கிட்டையுமே எளிமையா பழகக்கூடிய குணம் கொண்டவங்க. ஆனா ஒருத்தவங்க கூட உண்மையான உறவு உருவாக்குறதுக்கு கொஞ்ச காலம் எடுத்துப்பாங்க. தனிமையை ரசிப்பவர்களாக இருந்தாலும் மனசுக்கு பிடித்தவர்களுக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். கும்பராசிக்காரங்க அன்பை வெளிப்படுத்தும் விதம் சற்று வித்தியாசமாக இருக்கும். செயல்களில் அன்பு அதிகமாக இருக்கும், வார்த்தைகள்ல குறைவாக இருக்குங்க. ஒரே மாதிரியான வேலையை விரும்ப மாட்டாங்க. புதுசு புதுசா ஏதாவது கத்துக்கிட்டே இருப்பாங்க. புதிய சவால்களை எதிர்கொள்ள விரும்புவாங்க. இவர்களின் சிந்தனைகள் மற்றவர்களுக்கு சில நேரங்கள்ல புரியாமல் போகலாம். ஆனால் அந்த சிந்தனைகளை முன்னேற்றத்துக்கு வழிகாட்டும். சமூக சேவை அல்லது படைப்பு திறன் சார்ந்த துறைகள்ல சிறந்து விளங்குபவர்களாக கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. இவங்க குடும்பத்தில் இருக்க எல்லார்கிட்டையுமே அன்பாவும் பாசமாவும் இருப்பாங்க. ஆனா சுய சுதந்திரம் ரொம்பவே தேவைப்படும். உங்களுக்கு இவங்க வந்து யாருக்கும் அடிமையா இருக்க விரும்ப மாட்டாங்க. கும்பராசிக்காரர்களுடைய எண்ணங்கள் யாருமே புரிஞ்சுக்கவே முடியாதுங்க. ஆனா இவங்களோட எண்ணம் வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்காக மட்டும்தான் இருக்கும். கும்பராசிக்காரங்க எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை அதிகமாக கொண்டவர்களாக இருப்பாங்க. இன்னைக்கு செய்யற வேலைக்கு நாளைக்கு பலன் தரும் அப்படிங்கிறதுல நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க சில நேரங்கள்ல எதிர்பாராத முடிவெல்லாம் எடுப்பாங்க. ஆனா அந்த முடிவுகள் அவங்க உயரத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டிருங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த கும்பராசிக்கு aavani maadham எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். கடந்த கால வாழ்க்கை நிலை எப்படி எப்படியோ போயிடுச்சா, கடவுளே கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ள குமரிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு aavani maadham நூத்துக்கு நூறு சதவீதம் சில மாற்றங்களை கடவுள் கொடுக்க போறாங்க. கும்பராசி அன்பர்களே, ஆவணி மாதத்துல நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு வழிகாட்ட போறார். வேல் துணை வருமா, மயில் துணை வருமா, அவரு வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனா உங்களோட வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்திருக்கார். என்னம்மா வாக்கு சொல்றியா அப்படின்னா அப்படிதான் வச்சுக்கோங்களேன். முருகப்பெருமானுடைய அருளாசினால நான் வாக்கு சொல்றேன்னே இருக்கட்டுமே.
நான் சொல்றேங்க, என்னுடைய வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கட்டுமே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லி உங்க மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க, அவர்கிட்ட மனமுருகி வேண்டணுமா வேண்டுங்க. கண்ணீர் விடுவீங்களோ இல்ல கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதுக்கு அவர்கிட்ட வாய் விட்டு வேண்டுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யார் ஒருத்தவங்க முருகப்பெருமான் கிட்ட வாய் விட்டு வேண்டீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமா உங்க கூட துணையா வந்து நிறைவேற்றி கொடுப்பார். முழுசா நம்பணுங்க. எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோடு ஒருத்தவங்க பக்தி பயத்தோட முருகப்பெருமானை அணுகிறீங்களோ உங்களுடைய கஷ்டங்களை நிச்சயமா அவர் போக்கிடுவார். அந்த வகையில இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு நற்செய்தியோட நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கேன். முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு பதிவிடுங்க. கும்பராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த aavani maadham அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய கும்பராசி அன்பு அன்பர்களே, எப்பவுமே நல்லது மட்டுமே நினைச்சிட்டு இருப்பீங்க. எப்பவுமே பாசிட்டிவா நினைக்கிறதுல கும்பராசிக்காரங்களை அடிச்சுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நாடி நம்ம இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பார்க்கலாமா? ஓம் விநாயக பெருமானே போற்றி போற்றி. இதுதாங்க உங்களுக்கான தாரக மந்திரம்னு வச்சுக்கோங்களேன். இந்த aavani maadham முழுக்கவே தெய்வங்களுக்கெல்லாம் முதல் கண் கடவுளாக விளங்கக்கூடிய விநாயக பெருமானுடைய வழிபாடு தான் உங்களுடைய விக்னங்களை தீர்க்கும், அதாவது உங்களுடைய துன்பங்களை தீர்க்கும். பெருசா முயற்சி எதுவும் செய்யாமலேயே உட்கார்ந்த இடத்திலேயே சாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இவரை நீங்க வழிபாடு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு சனி பகவானுடைய வக்ர பயிற்சி இருக்கு இல்லைங்களா, சனி பகவான் கிட்ட இருந்து உங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கனாலும் இவரை நீங்க வழிபாடு செய்யலாம். எப்படி வழிபாடு செய்யணும்? சனிக்கிழமையில விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி முடிஞ்சது அப்படின்னாக்கா அவருக்கு பிடிச்ச மோதகம் செய்யலாம். அப்படி இல்லையா கல்ல சர்க்கரை இது ரெண்டு மட்டுமே கூட நீங்க வந்து நெய்வேத்தியமா கொடுத்து படைக்கலாங்க. அதுவே அவர் வந்து ஏத்துக்குவாரு. ஏன்னா எளிமையான கடவுளுங்க. எந்த தெய்வத்தை வேண்டுனாலும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடங்களுக்கு போகணும், மலை ஏறி போகணும், ஊர் தாண்டி போகணும். ஆனா இவர் இல்லாத இடமே கிடையாது. ஒரு ஊர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு தெய்வத்துக்கு ஒரு கோயில் இருக்குல்ல, ஆனா இவருக்கு மட்டும் நிறைய இடங்கள்ல கோயில் இருக்கும். அதாவது மற்ற தெய்வங்களுடைய சன்னதியில கூட இவருக்குன்னு ஒரு இடம் கொடுத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் முதன்மை வாய்ந்தவர் இவர். ஸோ இவர் தாங்க கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்பவே முதன்மை வாய்ந்தவர், பக்க பலமா நிற்கக்கூடியவர், இவங்களுடைய கஷ்டங்களுக்கு துணை நிற்கக்கூடியவர், முக்கியமா உங்களுடைய புத்தியை செலவு செய்யக்கூடியவரும் இவர் தான். அது என்னங்க புத்தியை செலவு செய்றார் அப்படின்னா நிறைய விஷயங்களுக்கு விடை தெரியல, அதாவது முன்னாடியே சொன்ன இல்லையா, மனசுல பட்டதை அப்படியே கொட்டிடுறீங்கன்னு, அப்படி இடம் பொருள் அறிந்து நீங்க செயல்படுறதுக்கு இவருடைய துணை தாங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேவை. அதை தொடர்ந்து நிச்சயமா நீங்க ஓம் விநாயக பெருமானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை சொல்லணுங்க. மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க. அதற்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோடான கோடி இருக்கு. இது நம்ம பேசணும்னாக்கா வீடியோ லென்த் ரொம்ப ஜாஸ்தியா போயிடுங்க, அதனால வேண்டாங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். சரிமா, இந்த வீடியோ பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சுருக்கமா சொல்லு, இந்த ஆவணி மாதத்துடைய பலனை அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு எச்சரிக்கை உணர்வோடு செயலாற்ற வேண்டிய மாதமா பிறந்திருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும். ஆனா அதை தொடர்ந்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும்னாக்கா சின்ன சின்ன தடைகளை தாண்டி தாங்க நீங்க நடத்துற மாதிரி இருக்கும். அடுத்ததா திருமண முயற்சிகளை தாமதம் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரியக்கூடிய சூழல் கூட உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அட என்னம்மா நீ எல்லாமே வந்துட்டு நல்லாதான் இருக்குன்னு சொன்ன, ஏதாவது நல்ல விஷயத்த நாலு சொல்லு அப்படின்னு பார்த்தா நீ என்னமோ இப்படி பயமுறுத்திட்டு இருக்க, எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்ற, வீட்டுல சுபகாரியம் நடக்காதுன்னு சொல்ற, தடை தாமதம் வருங்கிற அப்படின்லாம் சொல்ற, தாமதம்லாம் வரும், கணவன் மனைவி பிரிஞ்சு போவாங்க இப்படிலாம் சொல்றியே அப்படின்னு பயப்படாதீங்க. அதாவது எந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம இப்போ கணவன் மனைவிக்கிடையே பிரிய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம். அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? அந்த சண்டை சச்சரவு வராத மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வருது. அட என்னம்மா நீ எல்லாமே வந்துட்டு நல்லாதான் இருக்குன்னு ஏதாவது நீ நல்ல விஷயத்த நாலு விஷயம் சொல்லுவேன்னு பார்த்தாக்க கொஞ்சம் எனக்கு பயமுறுத்துற மாதிரியே சொல்றியே, எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றேங்க. வீட்டுல சுபகாரியம் நடக்குதுனாக்கா தடை தாமதம் வருங்கிற, திருமணம் நடைபெறாதுன்னு சொல்ற, அதுல தாமதம் ஏற்படும்னு சொல்ற, கணவன் மனைவி பிரிஞ்சே போயிடுவாங்கன்னு எல்லாம் சொல்றியே அப்படின்னு பயப்படாதீங்க. அதாவது எந்த ஒரு விஷயமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம இப்போ கணவன் மனைவி கிட்ட பிரிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றோம். சொல்றப்போ அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? அந்த சண்டை சச்சரவு வர மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வருது, விவாதம் வருது அப்படின்னாக்கா அந்த இடத்துல விட்டு கொடுத்து போகணும். ஓகேங்களா? அதே மாதிரி திருமண முயற்சிகள் நம்ம மேற்கொள்ளலாம் அப்படின்னாக்கா அங்க தடை தாமதங்கள் வருதுனாக்கா எந்த இடத்துல தடை தாமதம் வருதுங்கிறத பார்த்து அதை சரி செய்யணும். இந்த மாதிரி தாங்க நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். இந்த வீடியோ பதிவுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை அமைப்பை மாத்திக்கலாம் இல்லையா? சோ ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு. புதுசா வீடு வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு உண்டாகும். எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்காம நிதானத்தோடு எடுப்பது நன்மையை தரும். இப்போ பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமா இருக்கு. பொருளாதார ரீதியா உங்க கை வந்து ஓங்கி நிக்குது. குடும்ப விஷயத்துல மற்ற மற்ற செயல்பாடுகள்ல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்ததா வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமற்ற சூழல் நிலவரதுனால எவ்வளவு கடினமா உழைச்சாலும் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கத்தான் செய்யும். இப்ப நம்ம என்ன செய்யணும்? வேலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே கவனமா செய்யணும். மத்தவங்களை யாரையும் நம்பி நம்முடைய வேலையை ஒப்படைக்க கூடாது. அதே சமயம் வீண் பழிக்கு ஆளாகிறதுக்கும் சூழல் உண்டாகும். எவ்வளவு எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத நீங்க வந்து முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கிறதுல கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். இருந்தாலும் லாபம் அப்படிங்கிறது குறையாது. தொழில் ரீதியா உங்களுக்கு இருக்க வேண்டிய போட்டிகளை சமாளிக்க வேண்டிய சூழல் உண்டாகும். சரி, ஓகே, பண விஷயத்துல எனக்கு பாதிப்பு இல்லை, மற்ற விஷயங்களை மட்டும் நான் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இல்லையா? இன்னும் எனக்கு சிறப்பா இருக்கணும், எனக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா, ஏதாவது நான் தெய்வத்தை வழிபாடு செஞ்சா இதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நரசிம்மரை வழிபாடு செய்ய, முக்கியமா லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்ய அதீத நன்மைகள் உண்டாகும்.
தடை தாமதங்கள் விலகும். ஓகேங்களா? உங்களுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய கஷ்டங்களை முன்னாடியே காட்டி கொடுத்துருவார். ஸோ இப்படி தாங்க இந்த aavani maadham முழுக்க உங்களுக்கு இருக்க போகுது. இப்ப நம்ம விரிவா பார்க்கலாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, என்னம்மா சொல்ற, என்னுடைய ஜாதகமா உங்ககிட்ட இருக்கு, என் பேர் தெரியுமா, என் ஊர் தெரியுமா அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அப்படி இல்லைங்க. பொதுவா கும்பராசியில உங்க கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க வலம் வராங்க அதை வச்சுதாங்க பலன் சொல்ல முடியும். சோ அந்த வகையில காரியங்கள்ல அனுகூலமான பலன் உண்டு. உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு. ராகு பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால முன்னேற்றத்துக்கு தடை இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும். புதுசா ஆடை வாங்குறது, ஆபரணம் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் குடும்பத்துல அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அனுசரிச்சு நடந்துக்கோங்க. மாதத்துடைய பிற்பகுதியில குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பிள்ளைகளுடைய வகையில உங்களுக்கு பெருமை சேரும். உறவுக்காரங்களுடைய வருகையினாலையும் அவர்களால் உங்களுக்கு உதவியும் உண்டு. ஆனாலும் மாதத்துடைய கடைசியில அவர்களாலையும் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். அடுத்ததா நீங்க இந்த காலகட்டத்துல நிறைய சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவைங்க. வாழ்க்கை துணை வழியில அவங்களுடைய உறவுக்காரங்களுடைய வகையில குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தை எல்லாமே அனுகூலமான முடிவை கொடுக்கும். அடுத்ததா உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்குங்க. சக ஊழியர்கள் உங்ககிட்ட வந்து அனுசரணையா நடந்துக்குவாங்க. கூடுமான வரைக்கும் உங்களுடைய பணிகள்ல மட்டுமே கவனம் செலுத்துவது சிறப்பு. உயர் அதிகாரிங்கிட்ட பேசுறப்ப பொறுமையை கடைபிடிங்க. முக்கியமா மேல் அதிகாரிங்கிட்ட பேசுறப்ப அவங்களே கோவமா ஏதாவது பேசினாலும் மௌனமாக இருப்பது உங்களுக்கு பிற்காலத்துக்கு நல்லது. ஓகேங்களா? அடுத்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கும்பராசிக்காரங்களே தொழில வியாபாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாராதாங்க இருக்கும். போட்டிகள் அதிகரிக்கும். சக வியாபாரிகளால உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டி இருக்கும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ள வேண்டாங்க. இருக்கக்கூடிய தொழிலை இருக்கிற மாதிரியே மேற்கொள்ளுங்க. புதுசா வந்துட்டு என் ஃப்ரெண்டு செய்யறாங்க, தெரிஞ்சவங்க செய்யறாங்க, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு புதுசா தொழில் தொடங்குறதோ, தொழிலை விரிவுபடுத்துறதோ, இல்ல அதிகமா முதலீடு போடுறதோ இந்த மாதிரி விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் வேண்டாம். அடுத்து அரசு காரியங்களை கொஞ்சம் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தேவையில்லாத முயற்சியையும் தவிர்த்துடுங்க. அடுத்ததா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு கிடைத்துள்ள வாய்ப்புகளை கவனமாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லது. மாதத்துடைய பிற்பகுதியில புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உங்களுடைய முயற்சிகள்ல இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்குங்க. அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவியருக்கு படிப்புல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம்ங்க. கஷ்டப்பட்டு படிச்சாதான் நல்ல மதிப்பெண் பெற முடியும். சந்தேகங்களை ஆசிரியர்கிட்ட உடனுக்குடன் கேட்டு தெரிந்து தெளிவு பெறுவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல அனைவரையும் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. மாதத்துடைய பிற்பகுதியில அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு மனசுக்கு உற்சாகம் தரும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல உங்களுடைய பொறுப்புகள் ரொம்பவே கவனமா இருங்க. யாரையும் நம்பி உங்களுடைய பொறுப்புகளை அவங்க கிட்ட ஒப்படைக்காதீங்க. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப வரைக்கும் பார்த்தது ஆவணி மாதத்துடைய கும்பராசியுடைய பொது பலன்கள் இல்லையா? சோ இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்னும் கூடுதல் தெளிவா இருக்கும். அந்த வகையில அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சூழலுக்கு ஏத்த மாதிரி வாழ்க்கையை நடத்தி சாதனை புரியக்கூடிய உங்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய aavani maadham அப்படிங்கிறது திட்டமிட்டு செயல்படக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. சூரிய பகவானால உங்களுடைய வேலைகள்ல வேகம் இருக்கும். அதே சமயத்துல உங்களுடைய வேலைகள்ல நிதானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க கடைபிடிக்கல அப்படின்னாக்கா சில சிக்கல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? சோ திட்டமிட்டு செயல்படணும், பொறுமையை கடைபிடிக்கணும். அடுத்ததா உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்திலையும் சரி உங்களுக்கும் சரி ஒரு இடைவெளி உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா சுக்கிர பகவானால எதிர்பாலின, அதாவது முக்கியமா ஆண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பெண்களாலையும், பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்களாலையும் உங்களுக்கு ஒரு மாற்றம் பிறக்குங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்பவே எச்சரிக்கை அவசியம். முக்கியமா இந்த காலகட்டத்துல குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட விட்டு கொடுத்து அவங்க கிட்ட இணக்கமா நடந்துக்கோங்க. அடுத்ததா குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால உங்களை ரொம்பவே பயமுறுத்திட்டு இருந்து வந்த நோய்கள் எல்லாமே விலகி ஓடும். நீங்க செய்து வரக்கூடிய தொழில ஏற்படுற தடைகள் நீங்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க, உங்களுடைய தகுதிக்கேற்ற நல்ல வேலை கிடைக்குங்க. புதுசா இடம் வாங்குவீங்க. வண்டி வாகனம் வாங்கி நகை நட்டு வாங்குவதற்கான யோகமான அமைப்பிற்கு அதற்காக தாங்க செலவு செய்ய வாய்ப்பு இருக்கு. உறவுகளை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகரிக்கும். புதன் உங்களுக்கு சாதகமா சஞ்சரிக்கிறதுனால புதிய முயற்சிகள் பலித்தமாகும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கொடுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள் பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, செப்டம்பர் எட்டு, ஒன்பது இந்த நாட்களை அதிர்ஷ்டமான நாட்களா இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா மாரியம்மனை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்ததா சதய நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவே நிதானமா செயல்பட்டு நினைச்சதை சாதிச்சு வளம் வரக்கூடிய உங்களுக்கு இந்த aavani maadham அப்படிங்கிறது கவனமுடன் செயல்பட வேண்டிய மாதமா பிறந்திருக்கு. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல குழப்பம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. உங்களுடைய வார்த்தைகளால பிரச்சனைகளும் உருவாகுங்கிறதுல பேச்சுல நிதானம் தேவைங்க. கேது பகவானால தேவையில்லாத துன்பங்களுக்கு ஆளாக நேரிடும். உங்களுக்கு குருவினுடைய பார்வை அவற்றிலிருந்து மாற்றத்தை உண்டாக்கும். அதாவது பாம்பு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இல்லை, ஆனா அந்த கிரகங்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை குரு பகவான் தடுக்கிறாருங்க. உங்களுடைய திறமைகள் இவரால் வெளிப்படும். தொழில் ஸ்தானத்துல குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால தொழில இருந்து வந்த தடைகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். இந்த நிலையில சூரியனால வேலையில டென்ஷன் அதிகரிக்கும். மனசுல ஏதாவது ஒரு குழப்பமும் சிந்தனையும் ஓடிக்கிட்டே இருக்கும். முக்கியமா அரசு பணிகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு நெருக்கடிகள் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு தேவையற்ற இடமாற்றம் ஏற்படுங்க. இந்த நேரத்துல சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது ஆண்களா இருந்தீங்கனாக்கா பெண்களாலையும், பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்களாலையும் குடும்பத்துல குழப்பம் ஏற்படுறதுக்கும் வேலையில கவனம் சிற சிதறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. அடுத்ததா புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால இழுபறியாக இருந்த வேலைகள், பத்திரப்பதிவு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முடிஞ்சு வருங்க. நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி செய்து முடிப்பீங்க. அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது மிக மிக அவசியம்ங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று, செப்டம்பர்ல நான்கு, பதிமூணு இந்த நாட்களை அதிர்ஷ்டமான நாட்களா இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய துன்பங்கள் நீங்கி வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்ததா poorattathi நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் வாழ்க்கையில எப்பவுமே வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு aavani maadham அப்படிங்கிறது நிதானமா செயல்பட வேண்டிய மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதனால நட்புகளுடன் மோதல் வரும். உங்களுடைய நட்சத்திரநாதனால நட்புகளுடன் மோதல் வரும். தாய் வழி உறவுகளால சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது அஷ்டம ஜீவன விரயஸ்தானத்துக்கு உண்டாகிறதுனால உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது வெளிப்படும். உடலில் ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் விலகும். எதிரிகள் செய்த சதிகள் இருந்து வெளியே வர போறீங்க. உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் குறையும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயருங்க. தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது லாபம் அடையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையும் மனநிலையும் முன்னேற்றம் அடையும். வாழ்க்கை துணையிடம் இருந்து வந்த பாதிப்புகள் விலகும். புதுசா சொத்து வாங்குறது, வாகனம் வாங்குறது அப்படின்னு உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே அடுத்தடுத்து நிறைவேறுங்க. சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து உயரும். செவ்வாய் பகவானால விவசாயிகளின் எதிர்பார்ப்புகள் எல்லாமே கொஞ்சம் இழுபறி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யூனிஃபார்ம் இந்த மாதிரி துறைகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நெருக்கடிகள் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு விரும்பாத இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸோட தீவிர கண்காணிப்பால உங்களுடைய நிலை அப்படிங்கிறது முன்னேற்றம் உண்டாகும். அடுத்ததா ராகு பகவானும் சரி சுக்கிர பகவானும் சரி அவங்களுடைய சஞ்சாரத்தினால குடும்பத்துல அனுசரிச்சு செல்வது சிறப்புங்க. முக்கியமா கும்பராசிக்காரங்களே ஆணா இருந்தீங்க அப்படின்னாக்கா பெண்கள் கிட்டையும், பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் கிட்டையும் பழகுறப்போ நட்பா கூட இருக்கட்டும்ங்க, கவனமாக இருப்பது சிறப்பு. இதுவே வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல உங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு வேலைக்காக போறது உங்களுக்கு நல்லதுங்க. அதாவது எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும் அந்த இடத்துல கும்பராசிக்காரங்க ஏன் என்ன எதுக்குன்னு ஆராய்ச்சி செஞ்சா மட்டும்தாங்க இந்த aavani maadham அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதத்துல இருபத்தி ஆறு, முப்பது, செப்டம்பர்ல எட்டு, பன்னெண்டு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னா நவ கிரகங்களை வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மைகள் அதிகரிக்கும். ஆக மொத்தத்துல கும்பராசிக்காரர்களுக்கு இந்த aavani maadham அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தையும் கொடுத்திருக்கு. ஒரு சில இடங்கள்ல கவனமாகவும் இருக்கணும், எச்சரிக்கையும் கொடுத்திருக்கு. இதை மட்டும் சரிவர பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நடத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா aavani maadham அப்படிங்கிறது உங்க வாழ்க்கைக்கு நீங்க அடித்தளம் விட்ட மாதிரி இருக்குங்க. எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகணும்னு நினைச்சீங்கன்னா முன்ன நம்ம சொன்ன மாதிரி தாங்க சகலமும் நல்லதா நடக்கணும்னு ஒரு சில இடங்கள்ல விட்டு கொடுத்தும் ஒரு சில இடங்கள்ல கவனமாகவும் இருக்கணும். இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் எண்ணெயில தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதன் காரணமா நன்மைகள் அதிகரிக்கும். தடைகள் தாமதங்கள் உங்களை வந்து அணுகாதுங்க.
நினைச்சதை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிக்க முடியும். புரியுதுங்களா? எல்லா விதங்களையும் நன்மைகள் மட்டுமே உங்களுக்கு நிலைச்சு நிற்கும். இப்படி வந்துச்சு இப்படி போச்சு அப்படிங்கிற நிலை வந்து கண்டிப்பா இருக்காதுங்க. வரக்கூடிய வரவா இருக்கட்டும், வரக்கூடிய நன்மைகளா இருக்கட்டும், வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளா இருக்கட்டும், அதை நீங்க வாழ்க்கைக்கு முழுக்க முழுக்க அனுபவிக்கிற மாதிரி கட்டாயம் இருக்க போகுது. பயன்படுத்திக்கோங்க. அவ்வளவுதாங்க நம்மளுடைய வீடியோ பதிவு. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, என்னன்னைக்குமே கும்பராசிக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நடந்ததுன்னா நடந்ததா இருக்கட்டும், இனி வரது எல்லாமே நல்லதாகவே இருக்கட்டும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு. ஓம் விநாயக பெருமானை போற்றி போற்றி. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.